Thamizhan. ஜீ.ஆர்.சுவாமிநாதன் ஒரு நேர்மையான நீதிபதியா? எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் அப்படின்னு தான் சொல்லணும். சாமி எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் சாமி அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இப்படி தான் இனிமேல் நாமளும் காணொலிகளை பதிவிடணும் போல. அப்போ தான் நிறைய பேர் நிறைய என்னமோ செய்கிறாரு புதுசு புதுசாக அப்படின்னு பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். சவுக்கு சங்கருக்கு ஒரு ஏற்கனவே குண்டாஸ் என்பது குண்டாஸ் போட்டுட்டாங்க. அவரை குண்டாஸ் போட்டுட்டு சிறையில் அடைக்க உத்தரவு தெரிவிச்சிருந்தாங்க. அதற்கப்புறம் அந்த உத்தரவு என்பது அதுக்கப்புறம் தொடர்ந்து பல வழக்குகள் அப்படி இப்படின்னு பல வழக்குகளும் பதிவு செஞ்சுக்கிட்டே வந்துக்கிட்டே இருந்தாங்க. இன்னும் ஒரு 20-30 வழக்குகள் பின்னாடி நிறையா இருக்குது. வெளியில் வந்தாலும் இன்னும் நிறையா வழக்குகள் போடலாம். இப்போ நேற்று ஒரு நீதிபதி குண்டாஸை ஆமாம் குண்டாஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஐயா ஜீ.ஆர்.சுவாமிநாதன் அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா, இல்லைப்பா அதெல்லாம் இல்லை, அதை எப்படி சொல்ல முடியும், அவர் இணையத்தில் தன்னுடைய கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறாரு, ஆனால் அதுக்கு போய் எப்படி குண்டாஸ் போட முடியும், அதெல்லாம் குண்டாஸ்லாம் வேண்டாம், குண்டாஸ் வந்து தேவையில்லை, குண்டாஸ் இதுக்கெல்லாம் ஒரு குண்டாஸ் நீங்கள் போடணுமா, இப்படி ஒரு சட்டம் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. அதே வேளையில் இன்னொரு கேள்வியும் கேட்டிருக்காரு. சவுக்கு சங்கர் ஏற்கனவே நீதிபதிகளை வந்து விமர்சனம் பண்ணார், விமர்சனம் பண்ணிட்டு வெளியில் போனார். அதற்கப்புறம் மறுபடியும் இப்போது காவல்துறை அதிகாரிகள், பெண் காவல்துறை அதிகாரிகள்னு விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. சரி, அரசையும் தனிப்பட்ட ஒரு முறைகளில் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. முதலமைச்சரை அவதூறாகவும் அமைச்சர்களை அவதூறாகவும் பேசியிருக்கிறாரு. சரி, இதெல்லாம் இனிமேல் நீங்கள் பேச மாட்டாரு அப்படின்னு நீங்கள் ஒரு அஃபிடவிட் எழுதி கொடுத்துட்டு போங்க, இதெல்லாம் சரி சொல்லிட்டு போங்க, உங்களை நாங்கள் விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு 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 தீர்ப்பை வழங்குவதை போல சொல்லியிருக்கிறாரு. இப்போ இந்த தீர்ப்பு வந்து இவருடைய தீர்ப்பு சவுக்கு சங்கருக்கு குண்டாஸ் என்பது ஏன் கொடுக்கணும், தேவையில்லை அப்படிங்கிறது தான் இவருடைய தீர்ப்பு. இப்போ ஐயா ஜீ.ஆர்.சுவாமிநாதன் அவர்களுக்கு நாம் ஒரு பல கேள்விகளை கேட்போம். கனடாவிலிருந்து நெருப்பு தமிழன் பல கேள்விகளை இப்போ கேட்க போகிறான். இப்போ இந்த கேள்விக்கு ஐயா பதில் சொல்லி ஆகணுங்கிறது அவருக்கு நம்ம சொல்கிறது கேட்குதோ கேட்கலையோ, இணையங்கள் இருக்கக்கூடியவங்க நீங்கள் சிந்திச்சு செயல்படுங்க அப்படிங்கிறது தான். இப்போ நீதிபதி சொல்லிட்டா நீதிபதியினுடைய தீர்ப்பை கடவுள் சொல்வதற்கு நிகரான தீர்ப்பாக பார்க்குறோம். மருத்துவர்களையும் கடவுளுக்கு நிகராகத்தான் பார்க்குறோம். இப்படி சில சில துறைகளில் இருக்கக்கூடியவங்களுடைய தீர்ப்பை ரொம்ப முக்கியமாக பார்க்குறோம். காவல்துறை அதிகாரிகள் வந்து 1 லட்சம் பேர் இருக்கிறாங்க, மக்கள் தொகை 10 கோடி பேர் இருக்கிறாங்க, குறைந்தது 10 கோடி மக்கள் தொகை, வெறும் 1 லட்சம் காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறாங்க. ஆனால் இந்த 1 லட்சம் காவல்துறை அதிகாரிகள் தான் இதில் ஒரு 70,000 பேர் ஆண் காவல்துறை என்றால் ஒரு 30,000 பேர் பெண் காவல்துறை அதிகாரிகள் இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். இதில் நாம் ஒரு 10,000 பேருக்கு ஒரு போலீஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். 10,000 பேருக்கு ஒரு போலீஸ், இல்லை 10,000 பேர் வசிக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்துக்கு ஒரு போலீஸ் ஸ்டேஷன், சின்ன ஒரு போலீஸ் ஸ்டேஷன் அப்படின்னு நம்ம ஒரு கணக்குக்கு வச்சுக்கிட்டாலும், இதில் இந்த 10,000 பேர் இருக்கக்கூடிய இதில் 10,000 பேருக்கு மேலே வசிக்கக்கூடிய மக்கள் தொகையில் ஒரு சின்ன ஒரு போலீஸ் ஸ்டேஷன் தான் நம்ம ஊரை வந்து ஆட்சி புரிவாங்க. ஒரு போலீஸ்கார் வந்தோடனே, ஏய் என்னடா அப்படின்னு, சார் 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 அப்படின்னு போகிறோம். இது கற்காலங்களில் வாழ்கிறோமா அல்லது உண்மையிலேயே இன்னும் நமக்கெல்லாம் சுதந்திரமே கிடைக்கலன்னு எனக்கு தெரியல. ஒருத்தன் தப்பே பண்ணலைனாலும் ஒரு காவல்துறை அதிகாரி பலார்னு ரெண்டு விடுவார் செவிலில். விட்ட உடனே அப்படியே காதலம் குய்யுங்கும், சார் சரிங்க சார் அப்படின்னு போயிடும். காவல்துறை அதிகாரிகளை எதிர்த்து பேசினா என்ன நடக்கும் அப்படிங்கிறது இன்னமும் நமக்கு தெரியும். இதெல்லாம் ஒரு பக்கம் நடைமுறையில் இருக்குது. இருந்தாலும் நம்ம இதை ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, நீதிபதிகளையும் இந்த காவல்துறை, நீதித்துறை, மருத்துவத்துறை இதையெல்லாம் நம்ம கடவுளாகவே பார்க்குறோம். சரி, இப்போ இந்த பிரச்சனைகளுக்கான முற்றுப்புள்ளிக்கு வருவோம். நான் வந்து இப்போ நான் நீதிபதியெல்லாம் கிடையாதுங்க, நான் ஒன்றும் பெரிய நீதித்துறைக்கு படிச்சுட்டுலாம் வரல. ஆனாலும் இந்த நீதிபதிக்கு நான் ஒரு கேள்வியை கேட்கிறேன். இவர் உண்மையிலே நேர்மையான நீதிபதியா இல்லை உண்மையான நீதிபதியாங்கிற ஒரு கேள்வியை நான் கேட்கிறேன். ஐயா அவர்கள் அதற்கு பதில் சொல்லணும். இப்போ இதே என்னை கூண்டுல ஏற்றுருந்தீங்களான்னு இந்த கேள்வி நான் கேட்பேன் அவர்கிட்ட. இல்லை என்னை தூக்கில் போட போறேன்னு சொன்னாலும் நான் அந்த கேள்வியை கேட்டதுக்கு அப்புறம் அரசு என்ன முடிவு எடுக்குதோ தூக்கில் போடுங்க ஐயா அப்படின்னு நான் சொல்லுவேன். என்ன என்னுடைய கேள்வினா, ஏற்கனவே சவுக்கு சங்கரினுடைய இந்த அவதூறு தூற்றுகளில் ஓய்வு பெற்ற நீதிபதிகளினுடைய வீட்டில் கைம்பெண்கள், விதவை பெண்கள் வந்து வேலை செஞ்சாங்க. அந்த வேலை செஞ்சவங்கள அழகான பெண்களை தேர்ந்தெடுத்திருந்தாங்க. இந்த அழகான பெண்களுக்கு காசுகளும் அள்ளி கொடுத்தாங்க. அதனால சுகத்துக்கு சுகமாச்சு, உல்லாசத்துக்கு உல்லாசமாச்சுன்னு அவங்க எல்லாம் பணிபுரிந்தார்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதற்காக கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டவனை கொஞ்ச காலம் கழித்து விட்டுட்டாங்க. என்ன சொல்லி விட்டாங்க இவனை? என்ன சொல்லி விட்டாங்க இவனை? என்ன தெரியுமா சொல்லி விட்டாங்க? இனிமேல் நீ இது மாதிரிலாம் பேசுவியா? இல்லை பேச மாட்டேன் சார், சார் இனிமேல் இது மாதிரி பேச மாட்டேன் சார் அப்படின்னு சொன்னோன்னே இவனை விட்டாங்க. இவன் என்ன பண்ணான்? வெளியில வந்தான். வெளியில வந்தவன் இவன் என்னென்னலாம் பேசலை. இவன் வெளியில வந்தவன் என்னென்ன பேசலை. ஸ்ரீமதியினுடைய அம்மா யாரையோ வச்சிருக்காங்கன்னு சொன்னான். அவங்களுக்கு எப்படிங்க காசு வருது? அவங்க வீட்டுக்காரனை கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு, எப்படிங்க வரும்? இங்கே எவனோ ஒருத்தன் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னான். அதற்கப்புறம் இன்னொரு வார்த்தைகளை பதிவு பண்ணான். ஸ்ரீமதிங்கிற குழந்தை வந்து, அந்த குழந்தை என்ன பண்ணுச்சான், ஒருத்தனை காதலிச்சுச்சான். யாரு? இவங்க வந்து அகமுடையார் சமூகமாக நாடார் சமூகத்தில் இருக்கக்கூடிய காதலிச்சதுனால தான் அந்த காதலினுடைய விரக்தி தாங்க முடியாம அந்த ஏமாற்றத்தில் தான் தற்கொலை பண்ணிச்சுன்னு சொன்னான். இது சொன்னானா? சொன்னான். இதற்கு முன்னாடி மகாலட்சுமி அப்படிங்கிற ஒரு பத்திரிகையாளரை கடுமையாக அவங்கள வந்து விமர்சனம் பண்ணி தாக்கி அவங்களுடைய வாழ்க்கையை சீரழிச்சவன் இவன். அதற்கப்புறம் இன்னொரு பத்திரிகையாளர், ஒரு அம்மா ஹிந்துல எல்லாம் வேலை செஞ்ச ஒரு பத்திரிகையாளர், அந்த அம்மா பேர் எனக்கு திடீர்னு ஞாபகம் இல்லை. அந்த அம்மா தான் முதல் முறையாக இவன் மீது வழக்கு தொடர்ந்தாங்க. அந்த அம்மாவை வந்து ரொம்ப அவதூறாக பேசி எழுதி அந்த அம்மாவை வந்து பழி வாங்கினான். இதெல்லாம் ஒன்று. அதற்கப்புறம் இப்போ ஏடிஜிபி அருண்குமார் அவர்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம், இருக்கக்கூடிய பெண்களோ ஒரு பெண்ணோ எத்தனை பெண்ணோ அதை அவன்கிட்ட தான் கேட்கணும். அதில் மார்பகங்களில் பச்சை குத்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தான். இவன் எப்படி இதை போய் பார்த்தான் பச்சை குத்துனதுன்னு எனக்கு தெரியல, இவன் அப்படின்னு சொல்லியிருந்தான். அதற்கப்புறம் காவல்துறையில் வேலை செய்யக்கூடிய பெண்கள் எல்லாருமே அவங்க கீழே இருந்து மேலே வரக்கூடியவங்கெல்லாம் அப்படி இப்படி வரக்கூடியவங்கெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட்டில் அப்படி இப்படின்னு எல்லாரையும் கைக்குள்ளே போட்டு இவர் பெரிய ஏடிஜிபி அருண் வந்து ஒரு பெரிய ஒரு ஆணழகன்னு, இவரை பார்த்த உடனே எல்லாருக்கும் காதல் வருமா என்ன தோழர் ஃபெலிக்ஸ் அப்படின்னு சொல்லி கக்கா கக்கான்னு சிரித்து, அதற்கப்புறம் போலீஸ்காரவங்களே ஃபுல்லாக கலாய்ச்சிட்டான். கலாய்ச்சிட்டு பெண்களையும் அவதூறாக பேசி தரக்குறைவாக பேசி காவல்துறை அதிகாரிகளாக இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் ப்ரொமோஷன் வாங்கணும்னா அப்படி இப்படி இருந்து தான் போகிறாங்கன்னு சொன்னான். இதுவும் சொன்னான். இப்படி சொல்லிட்டு வந்தான். அதற்கப்புறம் இது வந்து இவன் செய்தது. இவன் இது வரைக்கும் நான் அந்த ஐயா சாமிநாதன்ட்ட கேட்குறேன், ஏங்க இது எல்லாம் நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியலையா கண்ணுக்கு? இப்போ இதெல்லாம் நீங்கள் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அவன் பேசாமல் இருப்பானா? ஏற்கனவே நீதிபதிகள் உங்களுடைய நீதிபதிகளே வச்சு செஞ்சவன் சவுக்கு, அவனையே நீங்கள் வந்து உங்களை கேட்கறதுக்கு எதுவுமே உங்களுக்கு என்ன அதிகாரம் இல்லையா? இதெல்லாம் கேட்கறதுக்கு உண்மையில உங்களுக்கு என்ன ரோசமெல்லாம் வரவே வராதானே எனக்கு தெரியல. நீதிபதிகளுடைய வீட்டில் வேலை செய்யக்கூடிய கைம்பெண்கள் எல்லாம் அப்படி இப்படி இருந்தாங்க, சுகமாக அனுபவிச்சுக்கிட்டு போறாங்கன்னு சொன்னா அப்போ அது உண்மையா? அப்போ ஜி.ஆர். சுவாமிநாதன் வீட்டில் யார் வேலை செய்கிறாங்களான்னு தெரியல, அதை முதல்ல செக் பண்ணணும்ப்பா. அப்போ சவுக்கு சொன்னது உண்மையா என்னன்னு தெரியல. இதற்கு வந்து ஜி.ஆர். சுவாமிநாதன் பதில் சொல்லி ஆகணும். உங்கள் துறையில தான் முதல்ல கையை வச்சான். அந்த முதல்ல கையை வச்சதுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? வெளியில விட்டீங்க. வெளியில விட்ட உடனே அவன் என்ன பண்ணான்? அவன் எல்லா விதமான அயோக்கியத்தனங்களையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். இது வரையில நீங்க ஜி.ஆர். சுவாமிநாதன் ஐயா அவர்களே, உங்களுக்கு எவ்வளோ வருமானம்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்கன்னு தெரியல, உங்கள் சொத்து மதிப்பு எவ்வளோன்னு தெரியல. உங்களை விட அதிகமான சொத்து மதிப்பு சவுக்குக்கு இருக்கு. உங்களை விட பெரிய பணக்காரனா அவன் இருக்கிறான். ஒரு கிளர்க்காக வேலை செஞ்சுருக்கிறான். கிளர்க்காக வேலை செஞ்சுட்டு அதுலேருந்து அவனை வேலையை விட்டு தூக்கி இருக்கிறாங்க. அதற்கப்புறம் அவனுக்கு எப்படி இவ்வளோ காசு வந்துச்சு, எப்படி இவ்வளோ வருமானம் வந்துச்சு, எப்படி இவ்வளோ வாகனங்கள், இது அது. அதற்கப்புறம் கருப்பு பணங்கள் எல்லாம் கிட்டத்தட்ட அவன் ஒரு 50-60 கோடி ரூபாய்க்கு மேலே வச்சுருக்கான். இதில் நிறைய அயோக்கியத்தனங்களை ஃபோர்ஜரியை பண்ணி நிறைய காசுகளை சம்பாரிச்சிருக்கிறான். இந்த வேலையெல்லாம் செஞ்சிருக்கிறான்னு ஏற்கனவே காவல்துறை உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க ஆவணங்களோடு, டி நகரில் ஒரு வீடு வரைக்கும். அதுக்கப்புறம் தனிப்பட்ட ஒரு வாழ்க்கையில பெண்களை பற்றி பேசுகின்றானே இந்த புறம்போக்கு. இந்த புறம்போக்கு உண்மையிலே சொல்றேன், சவுக்கு சங்கர் அம்மா வந்து உண்மையிலே ஒரு மனசாட்சி உடைய தாயாக இருந்தா, ஏன்னா ஒரு தன்னுடைய மகன் தீவிரவாதி இருந்தால் கூட ஆதரிக்கலாம், தப்பே கிடையாது. திருடனாக இருந்தால் கூட ஆதரிக்கலாம், தப்பே கிடையாது. ஆனால் இவன் ஒரு துரோகி.
இவன் யாருக்குமே இவன் வந்து விசுவாசமாக இருந்தது கிடையாது. ஒரு நாய், ஒரு என்னதான் ஒரு நாய் ரொம்ப கொடூரமான ஒரு நாயாக இருந்தாலும் சோறு போடுறவனுக்கு விசுவாசமா இருக்கும். இவன் யாருக்குமே விசுவாசமா இருந்ததில்லை. அப்படி இந்த அம்மா சவுக்கு சங்கருடைய அம்மா எப்படி தான் இவனை பெற்றாங்களோ அதுதான் எனக்கு தெரியல. அந்த அம்மா வந்து இதுல வேற என் மகன் மீது நீங்கள் குண்டாஸ் போடலாமா, ஏன் போடுறீங்க அப்படின்னு அந்த அம்மா ஒரு பதிவு பண்றாங்க. இப்ப சவுக்கு சங்கருடைய அம்மா பதிவு பண்றாங்கல்ல, ஏமா உன் மகன் 3 பொண்டாட்டி வச்சிருக்கிறான், நம்ம ஒரு பொண்டாட்டிக்கு 2000 ரூபாய் கொடுக்கறதுக்கு துப்பு கிடையாது. அதுக்கப்புறம் இப்ப கடைசியா அது பேர் என்னப்பா, அந்த அம்மா பேர் மாலதி, மாலதின்னு சொல்லி பேட்டி எடுத்த பொண்ணையே தூக்கிட்டு போயிட்டான். மாலதின்னு சொல்லி பேட்டி எடுத்த பொண்ணு தூக்கிட்டு போனவன் அந்த பொண்ணு பேர்ல 3 கோடி ரூபாய்க்கு அரசினுடைய ஆவணங்களுடைய சொத்து மதிப்பு ஒரு 4 கோடி 5 கோடி. ஆனால் இவன் அந்த 1 கோடி ரூபாயை கூட கொடுக்காம 1 லட்சத்தி அது 1 கோடியை கூட கொடுக்காம 90,90,000 ரூபாயை கொடுத்து அதில் பத்திரம் போட்டு அதில் இங்கே செட்டப் பண்ண ஒரு மிகப்பெரிய அயோக்கியன். அதுவும் அந்த பொண்ணுக்கும் கல்யாணமாகி பிள்ளைகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதை கூட்டிகிட்டு வந்து இல்லை அதை திருட்டுத்தனமாக வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். இப்படி இவன் பெண்களை வந்து அவதூறாக பேசுகிறானே, முதல்ல இவன் என்ன பெரிய யோக்கியவனா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. அதனால சவுக்கு சங்கர் அம்மா வந்து இவனை தூக்கில போடுங்கன்னு சொல்லியிருந்தா அது நியாயமாக இருந்திருக்கும். அந்த அம்மா பாவம் யாரோ ஒருத்தன் அதிமுகவில் இருக்கிறவன் மேபி சொல்லி கிள்ளி கூட்டு வந்துட்டானுங்களா என்னன்னு தெரியல, அது என்ன நடந்திருக்குன்னு இல்லை. இப்போ இருந்தாலும் ஐயா சுவாமிநாதன் அவர்களே, இப்போ இவன் இவ்வளவு அயோக்கியத்தனங்களை பண்ணியிருக்கிறான். இந்த இவ்வளவு அயோக்கியத்தனங்களை பண்ண சவுக்கு சங்கரை நீங்க அவசர வழக்காக எடுத்து இதை வந்து நீங்க குண்டாசை ரத்து பண்ணலாம்னு சொல்லி உங்க கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு அப்படி என்ன அவசரம்? ஏன் கே சுவாமிநாதன் வந்து ஒரு பெரிய சுதந்திர போராட்ட தியாகியா, இல்லை இந்தியாவிற்காக வேணா கப்பல் கப்பல் வாங்கி விட்டுட்டு இருந்தானா? எப்படி என்ன உங்களுக்கு என்ன அவசரம்? உங்களுக்கு ஏன் அந்த அவசரம்? இதுதான் நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன். இன்னும் 2 நாள்ல இவர் விசாரணை செய்யக்கூடிய ஒரு பொறுப்புகளிலிருந்து இவர் வந்து இந்த 2 நாளைக்குள்ள இவருக்கு முடியுது. இந்த 2 நாளோட முடியுது. அதுக்கப்புறம் விடுமுறை வருது. அதுக்கப்புறம் இவருக்கு எந்த விதமான அதிகாரமும் இல்லை. இந்த 2 நாள்ல இருக்கக்கூடிய அதிகாரத்தை நான் எப்படியாவது செஞ்சே தீருவேன், நான் யாருன்னு காட்டுறேன் அப்படின்னு ஐயா சுவாமிநாதன் அவர்கள் வந்து ஒரு பெரிய ஒரு வரலாற்று மிக்க தீர்ப்பு சொல்லிவிட்டாரு. இது மாதிரியான ஒரு தீர்ப்பு இந்த உலகத்திலே இல்லைங்க. இவருக்கு போகும்போது உண்மையிலே சொல்றேன், இவருக்காக ஆஸ்கார் அவார்டை வந்து எப்படியாவது செய்ய சொல்லி வாங்கி ஒரு கையில கொடுத்துருங்க. ஏன்னா ஒரு மிகப்பெரிய சுதந்திர போராட்ட தியாகியை பாதுகாத்த பெருமை இவருக்கு தான் சேரும். ஒரு முதலமைச்சரை தனிப்பட்ட ஒரு வார்த்தைகளை எவ்வளவு அவதூறா பேசணுமோ அவ்வளவு பேசியிருக்கிறான். முதலமைச்சரினுடைய குடும்பத்தை எவ்வளவு தரக்குறைவா விமர்சனம் பண்ணணுமோ அவ்வளவு தரக்குறைவா விமர்சனம் பண்ணியிருக்கிறான். இப்படி இருக்கக்கூடிய இவனை விடணும் அப்படின்னு சொன்னா, அப்போ நாளைக்கு நானும் கிளம்பிடுவா, முதலமைச்சரை விமர்சனம் பண்ணவா, பிரதமரை விமர்சனம் பண்ணவா? அப்போ முதலமைச்சரை பிரதமரை தரக்குறைவா விமர்சனம் பண்ணிட்டு நாங்கள் எங்களையும் இதே மாதிரி என்னையெல்லாம் இதே மாதிரி விட்டுருவீங்களா? பதில் சொல்லுங்க ஐயா சுவாமிநாதன் அவர்களே. நீங்க கொடுத்திருக்கிற தீர்ப்பு அப்படிங்கிறது உங்களுடைய வரலாறுல நீங்க செய்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தவறு அப்படிங்கிறது இது மட்டும்தான்.
1000 முறை அல்ல, இவனை எத்தனை முறை நீங்க கைது செய்தாலும் இவன் திருந்தவே மாட்டான். இவன் பொய்யை மட்டும்தான் பேசுவான். இவன் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் வெளியில விட்டாலும் இவன் மீண்டும் வந்து அதே தவறை செய்வான். இவன் திருந்தவே மாட்டான். இவன் சிறைச்சாலைக்குள்ள இருக்கும்போது செவாலியர் சிவாஜி கணேசன் மாதிரி நடிப்பான். அதற்கப்புறம் நடித்து முடித்தவுடன் வெளியில வந்தவுடனே படித்து முடித்தவுடன் கிழித்து விடவும் அப்படிங்கிறது போலத்தான் இவனுடைய செயல்பாடுகள் இருக்கும். இப்படிப்பட்டவனை நீதித்துறையை கேவலப்படுத்தி, காவல்துறையை கேவலப்படுத்தி, பெண்களை கேவலப்படுத்தி இன்றைக்கு அதிமுக என்கின்ற ஒரு கட்சியில பல ஆயிரம் கோடிகளை பெற்று இன்றைக்கு வந்து வாழ்ந்து வளர்ந்து கொழுத்து தின்று ஒரு சமூகத்தினுடைய ஒரு சாபக்கேடாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய இவனை நீங்க அவசரம் அவசரமாக உங்களுக்கு 2 நாளைக்குள்ள என்னுடைய தீர்ப்பு என்னுடைய அதிகாரம் முடியுதுங்கிறதுக்காக நீங்க எல்லாம் செஞ்சிருக்கிறீங்கன்னா எல்லாம் மேல இருக்கிறவன் பார்த்து போனோம், எல்லாம் மேல இருக்கிறவன். ஏன்னா இன்னொரு தகவல் என்ன சொல்லப்படுதுன்னா, மேல இருக்கிற ஒரு டெல்லியில இருக்கக்கூடிய ராஜா இருக்கார்ல மன்னர், அந்த மன்னருக்கும் தமிழ்நாட்டில் டெல்லியினுடைய மன்னர் ஒருத்தர் இருக்கார், முன்னோர் மன்னர் இருக்கார், அவருக்கும் இவனுக்கும் நிறைய தொடர்புகள் இருக்கும் போல, அவருடைய சொத்துக்கள் இதுல நிறைய மாட்டும் போல. அந்த ஒரே ஒரு காரணத்திற்காக தான் சுவாமிநாதன் அவர்கள் வந்து அவசர அவசரமாக இதை எடுத்திருக்கிறாரு அப்படின்ற ஒரு இதை போட்டு விடுறானுங்க. என்கிட்ட ஆதாரம் இல்லைங்கய்யா, எனக்கு தெரியாதுங்கய்யா அப்படின்னு இந்த யூடியூப் தளங்கள்ல பேசிட்டு இருக்கிறாங்கய்யா. அப்போ இது எந்த தளங்கள்ல இப்படி பேசப்படுது? யூடியூப் தளங்கள்ல பேசப்படுது, சொல்லப்படுது. அப்ப தமிழ்நாட்டில் ஒரு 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 மன்னர்னா மாமன்னர் தமிழ்நாட்டில் ஒருத்தர் இருக்காரு. அந்த மாமன்னருக்கும் சவுக்கு சங்கருக்கும் நிறைய தொடர்புகள் இருக்கு. அதுல சவுக்கு சங்கர் அந்த மாமன்னருடைய சொத்துக்களும் இதுல நிறைய மாட்டுது அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்திற்காகத்தான் இன்றைக்கு சவுக்கு சங்கரை வந்து விடுதலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் இருப்பதாக சொல்லப்படுது. ஐயா சுவாமிநாதன் அவர்களும் எப்பொழுதுமே அவரும் ஒரு பெரிய ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சி மீது தீவிர பற்றாளராக இருப்பார் போல இருக்கலாம். ஓட்டு போடும்போது அவருக்கு ஒரு ஓட்டு இருக்குல்ல, ஓட்டு போடுவார்ல பாரதிய ஜனதா கட்சி, நான் நினைக்கிறேன் ஓட்டு போடுவார்னு நினைக்கிறேன். அதனால ஐயா சுவாமிநாதன் அவர்களினுடைய இந்த தீர்ப்பை உண்மையில் நான் வன்மையாக தமிழக வன்மையாக நம்ம வந்து கண்டிக்கணும். இது சாமானியர்களுக்கான தீர்ப்பு அல்ல. எவன்டையெல்லாம் காசு இருக்குதோ அவனுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு தீர்ப்பு. உடனடியாக இந்த மூன்றாவது நீதிபதி வரும்போது இந்த தீர்ப்பை ரத்து செய்து குண்டாசை உடனடியாக போட்டு முடிந்த வரைக்கும் எத்தனை வருஷத்துக்கு அவனை வெளியில விட முடியாமல் இருக்கணுமோ அத்தனை வருடத்திற்கு அவன் சிறைச்சாலைக்குள் இருக்கணும். சிறைச்சாலைக்குள்ள எத்தனையோ பேர் சும்மா எங்கேயாவது தப்பு நடந்திருக்கும், பக்கத்தில் நின்றுருப்பாங்க, அவங்களெல்லாம் பிடிச்சி 15 வருஷம் 20 வருஷம் போடுறீங்க. இது தவறு செய்ததற்கான எல்லா விதமான ஆவணங்களும் இருக்கின்ற போதிலும் இதுவரையில அமைதி காப்பது அப்படிங்கிறது நல்லது மன்னர். இன்னொரு செய்தியோட நான் முடிக்கிறேன். 2013-14 அதாவது சங்கர் தமிழன் அப்படிங்கிற ஒரு பையன் இதுல இருந்து நம்ம ஐயா சாமிநாதன் அவர்களே கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. கத்தார்ல இருந்து வர்றான். அவன் என்ன பண்ணா, சென்னை ஏர்போர்ட்டுக்கு வராமல் நேர கேரளா ஏர்போர்ட்டுக்கு போயிட்டான். எதுக்கு கேரளா ஏர்போர்ட்டுக்கு போனான் அப்படின்னா, ஒருவேளை அவனுக்கு ஒரு பயம், எதுக்கு சென்னை ஏர்போர்ட்டில் போய் சிக்கிடுவோன்னு. கேரளா ஏர்போர்ட்டில் அவனை பிடிச்சிட்டாங்க. கேரளா ஏர்போர்ட்டில் அவனை பிடிச்சிட்டாங்க. கேரளா சிபிஐ அவனை கடுமையாக பிடிச்சி உள்ளே கொண்டு போய் வச்சிருக்கு. எதுக்கு நடந்துச்சு, என்ன பண்ணுச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டால் என்ன பிரச்சனை அப்படின்னு உங்கள் இணையங்களை யாருக்கும் தெரியாது. ஆனால் எனக்கு தெரியும் அன்றைய காலங்களில் என்ன நடந்ததுன்னு. அப்போது இவன் அந்த பையன் உஷா என்கின்ற ஒரு கர்ப்பிணி பெண்ணை ஒரு திருச்சியில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரி எட்டி உதஞ்சு அந்த பெண் போய் எதிரோ இடித்து கீழே விழுந்து ஒரு பெரிய பிரச்சனை நடந்துச்சுல்ல. அதற்கு அந்த பையன் வந்து ரொம்ப ஆவேசமான ஒரு காணொலி போட்டிருந்தார். இவ்வளவுதான். அவர் வேற எதுவும் பண்ணலை. அவர் ஒன்றும் சவுக்கு சங்கர் மாதிரி இவன் பொண்டாட்டி அவன் வச்சிருக்கிறான், இல்லை காவல்துறை அதிகாரிகள்லாம் அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க, அல்லது நீதிபதிகளுடைய வீட்டில் கைமண்கள்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறாங்கலாம் அவன் பேசலை. இவன் என்ன பேசியிருந்தான்னா, அந்த பெண்ணை எட்டி உதைத்த அந்த காவல்துறை அதிகாரியை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தார். முகநூல் பக்கங்கள், அது அவன் யூடியூபர் கிடையாது, ஒரு முகநூல் பக்கங்களை தன்னுடைய ஆதங்கங்களை வெளியிட்டிருந்தார். அவரை லுக் அவுட் நோட்டீஸ் விட்டு அவரை கண்டுபிடிச்சி அவரை கேரளாவில் கைது பண்ணி அதற்கப்புறம் கேரளாவில் இருந்து விட முடியாதுன்னு சொன்ன உடனே இன்றைக்கு அண்ணன் எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் உடனடியாக அவனை வந்து அங்கிருந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரணும்னு சொல்லி பேசி தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து தமிழ்நாடுல அவன் மீது குண்டாஸ் பாய்ந்து ஒரு 8 மாதங்களுக்கு மேலே உள்ள இருந்தார்னு நினைக்கிறேன். 8 மாதங்களுக்கு மேலே உள்ள இருந்தார். ஒரு சாதாரணமான ஒரு ஏழை குடும்பத்தை சார்ந்த பையன். 5 வழக்குகள் அவர் மீது பதிவு செஞ்சாங்க. கொலை வழக்கு, கொள்ளை வழக்கு, கொலை மிரட்டல், என்னென்னமோ போட்டு பதிவு பண்ணியிருந்தாங்க. 5 வழக்கு. இது அவருக்கு தெரியுமா சுவாமிநாதன் அவர்களுக்கு? ஏன்னா அவருக்கு எப்படி சாமானியனுடைய பிரச்சனைகள்லாம் தெரியும்? சவுக்கு சங்கர் மாதிரியான பெரிய நாட்டினுடைய சுதந்திர போராட்ட தியாகிகள், கொடை வள்ளலை போன்றவர்களை பற்றி மட்டும்தான் அவருக்கு தெரியும். அந்த பையன் மீதும் குண்டாஸ் பதிவு செய்யப்பட்டது. சாட்டை துரைமுருகன் முதலமைச்சரினுடைய தாயாரை ஒரு அவதூறாக பேசினாருன்னு சொல்லி அவர் மீது ஒரு குண்டாஸ் பதிவு பண்ணாங்க. நியாயமான ஒரு ஒன்று, இதுல எல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. அதுக்காக உனக்கு வாய் இருக்குன்னா நீ நாயை பற்றி பேசலாம், ஒரு தாயை பற்றி பேசலாமா? பேசக்கூடாது. பேசுன அதற்கான தண்டனை அனுபவிச்ச, அது தவறு. அதை செஞ்சிருந்தாங்க. அப்போது சாட்டை துரைமுருகனுக்கு பதிவு பண்ணும்போது இது ஏன் நீங்கள் அவசர வழக்கா எடுத்தாரா சுவாமிநாதன்? சாட்டை துரைமுருகனும் உள்ளதாக இருந்தார். அவரும் ஒரு பிரபலமான யூடியூபர் தானே. அவரை ஏன் நீங்கள் எதுவுமே கண்டுக்காமல் இருந்தீங்க? சவுக்கு சங்கருக்கு மட்டும் உடனடியாக உள்ளே வந்து போடுறீங்க. அவரையும் திமுக சாட்டை துரைமுருகன் உள்ளதான் வச்சுச்சு. இங்கே குண்டாஸ் என்பது ஒரு வருடத்திற்கு 1200 குண்டாஸ், 1200 வழக்குகள் குண்டாஸில் வந்து ஒரு வருடத்திற்கு பதிவு செஞ்சு உள்ள அடைக்கிறாங்க. இதில் விவசாயிகளின் மீது கூட குண்டாஸ் என்று பதிவு செய்திருந்தாங்க திமுக அரசு. சரி, அப்போ அந்த சுவாமிநாதன் வந்து ஏதாவது ஒரு உடனடியாக கட்டை கொடுங்கப்பா நான் பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏதாவது தீர்ப்பு சொன்னாரா? இல்லையே, அப்போல்லாம் வரலையே. ஏன் சவுக்கு சங்கர் வழக்குக்கு மட்டும் வர்றாரு? இந்த 1200 வழக்குகளும் சாமானியர்களின் மீதும் பாயுது. அப்போல்லாம் யாரும் கண்டுக்கிறதே இல்லை, அதை பற்றி பேசுகிறதே இல்லை. ஆனால் சவுக்கு சங்கர் போன்ற அயோக்கியர்களுக்கு மட்டும் நீங்கள் வர்றீங்கன்னா அப்போ என்னங்கய்யா உங்கள் பக்கமும் நியாயம்? அப்போ இவன் பேசுனதெல்லாம் உண்மையான நியாயம் தானா? நீங்கள் அஃபிடவிட் வாங்கி எழுதி கொடுத்துட்டாலும் அவன் பேசாமல் இருக்க போகிறானா? அவன் பேசத்தான் செய்வான். இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தில் கருத்து சுதந்திரம் இருக்கு. அவன் கருத்து சுதந்திரத்தை பதிவு செய்கிறான். அவனுடைய கருத்து சுதந்திரத்தை எப்படி பதிவு செய்யணுமோ அவன் அப்படித்தான் பதிவு செய்யணும். ஏன்னா அவனுடைய பிறப்பும் வளர்ப்பும் அப்படி. அவன் மீது கஞ்சா வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சரி, கஞ்சா வச்சிருக்கிறாங்க. அப்போ கஞ்சா வச்சிருக்கும் போதும் அந்த கஞ்சா இல்லாமல் போயிடுச்சோ? அப்போ ஒருவேளை கஞ்சா வந்து வேணும்னா நீங்கள் வச்சுப்பீங்க, வேணான்னா கஞ்சா வேணான்னு எடுத்துப்பீங்களோ? அதுவும் தெரியல. இதில் நீதிபதிகள் என்பவர் இவர் என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நேர்மையான ஒரு தீர்ப்பு அப்படிங்கிறத நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இது நேர்மையான தீர்ப்பு அப்படிங்கிறது ஓடுற தண்ணியில் தான் எழுதணும். இது ஒரு தவறான ஒரு தீர்ப்பு. இவரினுடைய இந்த அனுபவங்களில் எழுதப்பட்ட பல தவறான தீர்ப்புகளில் இதுவும் ஒரு தவறான ஒரு தீர்ப்பு தான். இதை ஒரு அயோக்கியனை வெளியில் விடுவதும் நீங்கள் ஒரு சமூகத்தை தவறான ஒரு பாதைக்கு அழைத்து செல்வதும் இரண்டுமே ஒன்று தான் நீதிபதி அவர்களே. நான் உங்களுடைய தீர்ப்புக்கு அப்ஜெக்ஷன் your honour. இந்த உங்களினுடைய இந்த தீர்ப்பை I am very honestly rejected about your decision. இது மிகவும் ஒரு தவறான ஒரு தீர்ப்பு. இந்த தீர்ப்பை அடுத்த நீதிபதி இவனுடைய குண்டாசை அனுமதித்து இவனை மீண்டும் சிறையில் அடைத்து எத்தனை வருடங்கள் இவனை அடைக்க முடியுமோ அத்தனை வருடங்கள் இவனை சிறையில் அடைக்க வேண்டும் என்று தாழ்மையோடு பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன் your honour. நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன், தமிழனாக வாழ்வதே லட்சியம்.